திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஊர்த்தொகை என்ற பதிகத்தை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ஐந்து ஆறு இந்த பாடல்களை சிந்திக்கலாம். அகத்தியர் பெருமான் திரட்டி தந்த இந்த இருபத்தி ஐந்து பதிகங்களிலே கோவிலுக்கு சென்று வழிபடுவதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற மாதிரி உள்ள பதிகங்கள் மூன்று. அதான் அந்த நான்காவது தலைப்பிலே கோயில் அப்படிங்கிற தலைப்பில வைத்து கட்டி திரட்டி கொடுத்திருக்கிறார். அதுல சுந்தரர் அருளி செய்ததுதான் இந்த ஊர்த்தொகை என்ற இந்த பதிகம். காட்டூர் கடலே என்று தொடங்குகின்ற பாடல் உடையது. அதுல ஐந்தாவது பாடல் தான் இந்த மருகல் உறைவாய் மாகாளத்தாய் என்று தொடங்குகின்ற பாடல். திருமருகல் இது அநேகமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அருமையான தலம். அந்த வணிக பெண்ணுக்காக எம்பெருமான் ஞானசம்பந்தரிடத்து ஆணையிட்ட அந்த விடத்தை நீக்கி அருளிய அருமையான பதிகத்தை தந்த பதி ஊருது. அந்த மருகல் தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற இறைவனே மாகாளத்தாய். இந்த மாகாளம் அப்படிங்கிறது இங்க நம்ம மண்ணிலே, தமிழ் மண்ணிலே அம்பர் மாகாளம், இரும்பை மாகாளம், இப்படி மாகாள தலங்கள் அப்படி காட்டப்பட்டு இருக்கின்றன. அதுல உரைபவனே அப்படிங்கிறது. வடநாட்டிலும் பார்த்தீங்கன்னா ஆஹ் மாகாளேஸ்வரர் அப்படின்னு பல தலங்களிலே மாகாளேஸ்வரர்னு இருப்பார். உஜ்ஜயினி மாகாளேஸ்வரர். இதெல்லாம் எம்பெருமானுடைய அந்த கால கண்டம் அதை நமக்கு உணர்த்துவதாக அமைந்திருக்கின்ற அந்த கருணை. எம்பெருமான் நம்புருட்டு ஆஹ் இந்த விடத்தை த கண்டத்திலே வைத்து கொண்ட அந்த அருமையை உணர்த்துகின்ற வகையில் அமைந்திருப்பது. அந்த மாகாள எம்பெருமானை காட்டுகின்றார். மாகாள தலத்தில் உரைபவனே என்று காட்டி மதியம் சடையானே, சந்திரனை தலையிலே சூடி இருப்பது அதுவும் எம்பெருமானுடைய கருணை திறத்தை நமக்கு உணர்த்துவதுதான். தன் அடியிலே வந்து சேர்ந்த யாராக இருந்தாலும் தஞ்சம் என்று வந்து அடைந்து விட்டால் அவர்களுக்கு அடைக்கலம் தருவது எம்பெருமான். அப்படிதான் இந்த சந்திரனுக்கும் அடைக்கலம் தந்து தலையிலே சூடிக்கொண்டார். அதை அழகாக உணர்த்துகிறார். மதியம் சடையானே அருகல் பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே. பக்கத்துல கூட வரவிட மாட்டான். எவ்வளவு ஒரு அருமை பாருங்க. அப்ப அடியாருக்கு பக்கத்துல ஏதேனும் நோய்கள் வருமானால் அது அப்படியே அகன்று போய் விடும்படி செய்து விடுவானா. எவ்வளவு ஒரு நமக்கு வியப்பை தருகின்ற ஒன்று. அப்ப இறைவனை வழி தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டே இருப்போமானால், ஏதோ அன்னைக்கு மட்டும்தான் இல்லாமல் என்றும் வழிபாடு அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கணும். கோவிலுக்கு சென்று வழிபடுதல் ரொம்ப சிறப்பு. இப்ப எல்லா கோயிலுக்கும் தினம் போக முடியுமா? முடியாது. அப்ப இந்த மாதிரியான பதிகங்களை சொல்லி நிற்கின்ற போது அந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று வந்த பயனை நாம் பெற முடியும். ஆக அந்த வகையிலே இங்கே சொல்லுகிறார், அடியா அடியார்களாக இருப்பார்களானால் அவர்கள் இந்த கோவில் பற்றிய சிந்தனையை மேற்கொள்பவர்கள். அவர்கள் பக்கத்திலே இந்த நோய்கள் எல்லாம் வராத வண்ணம் அப்படியே விலகி அகலும்படியாக எம்பெருமான் செய்து விடுவார். அதைதான் இந்த பாடல்ல சொல்றார், அருகல் பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே. அப்படி அகன்று விடும்படியாக அருள் செய்ய வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பொருட்டு அங்கே வழிபாடு செய்து நிற்கின்றார். கரு கருகல் குரலாய், அதாவது க இதுவும் அதேதான், குரல்ங்கிறது இந்த கண்டத்தை காட்டுவது. அந்த கண்டம் எப்படி இருக்கிறது? கருமை நிறத்தோடு இருக்கிறது. அதை தான் சொல்லுகிறார், கருகிய கண்டத்தை உடையவனே கருகல் குரலாய் வெண்ணிக்கரும்பே இல்லையா, திருவெண்ணிக்கரும்பு வெண்ணியூர் அப்படிங்கிறதுல எம்பெருமானை சொல்லுகிற போது அங்கே கரும்பு கட்டு அங்கே கொண்டு வந்து வைத்தது போல காட்சி கொடுத்த அந்த தன்மையினால் வெண்ணிக்கரும்பு அப்படிம்பார். ஆஹ் அப்படிப்பட்ட எம்பெருமான் கானூர் திருக்கானூர்ல கட்டியாக ஆஹ் வெள்ளக்கட்டியாக அருள் அருள் செய்கின்றார். அவ்வளோ ஒரு இனிமையை தருபவன் கானூர் கட்டியே என்றெல்லாம் சொல்லிவிட்டு, அடியார்கள் எல்லாம் உன்னை ஆஹ் நல்ல வழிபட்டு உன்னுடைய அனுபவத்தை பெற வேண்டும், அவர்கள் இன்புற்று இருக்க வேண்டும், அதுக்கு நீ அருள் செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறார். அப்படி கேட்டுக்கொள்கின்ற பொழுது எம்பெருமானுடைய அந்த வடிவத்தையும் நம் கண் முன்னாடி நிறுத்துறார் பாருங்க. பவளப்படியானேங்கிறார். பவளம் போல அப்படியே அந்த செந்நிறத்தோடு விளங்குகின்ற எம்பெருமானுடைய வடிவத்தை இங்கே நமக்கு காட்டுகின்றார். பவளப்படியானே, அடியார்கள் அனைவரும் உன்னை வந்து அடைந்து உன்னை அப்படியே அவர்கள் எல்லாம் அனுபவிக்கணும், பருகி இன்புற வேண்டும். அதைத்தான் சொல்லுகிறார், பருகி பருக பணியாய், அடியார்க்கு உன்னை பருக பணியாய் என்று இங்கே அதற்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்படி ஐந்தாவது பாடலிலே சொன்ன சுந்தரர் அடுத்த ஆறாவது பாடலிலே தாங்கூர், வேங்கூர், நாங்கூர் என்றெல்லாம் வைத்து காட்டுகிறார். இந்த தலங்கள் எல்லாம் வைப்பு தலங்கள் தான். இதுல எழுந்தருளி இருக்கின்ற இறைவன் என்று காட்டினாலும் ஆஹ் அந்த ஊருக்குன்னு தனியாக நமக்கு பதிகங்கள் எல்லாம் இல்லை.
அப்படி அங்க வேங்கூர், நாங்கூர், தேங்கூர், தாங்கூர் இப்படி எல்லாம் இந்த மாதிரியான தலங்கள் நமக்கு காட்டப்பட்டு இருக்கின்றன. ஆஹ் இன்னொன்னு, ஆஹ் தாங்க முடியாத அளவிலே பிணி இல்லையா, அந்த தாங்கூர் பிணி தாங்க முடியாத அளவில் வந்து சேர்கின்ற இந்த நோயானது அடியார் மேல அகல அருளாயே, அடியார் பக்கம் வராமல் அவர்களிடத்திலிருந்து அகலும்படியாக நீ அருள் செய்ய வேண்டும் என்ற அந்த குறிப்பு இங்கே அமைகிறது. தாங்கூர்ங்கிறதுக்கு இங்க பொருள் என்னது அப்படின்னா தாங்க முடியாத அளவு அப்படிங்கிற அந்த கருத்தும் இங்கே அமைகிறது. ஆஹ் அப்படிப்பட்ட எம்பெருமான் எங்கெல்லாம் இன்னும் எழுந்தருளி இருக்கிறார் என்பதை பாடல்ல சொல்றார். விளமர், இந்த விளமர் என்ற தலத்திலே எம்பெருமான் எழுந்தருளி இருப்பதை சொல்றார். விளமர் நகராய் விடையார் கொடியானே, விடைனா ரிஷபம் இல்லையா, காளை, அந்த காளை கொடி, அந்த ரிஷப கொடியை உடையவன் எம்பெருமான். அந்த அந்த விடைய விடை கொடியை ஆஹ் உடையவனாக இருக்கின்ற எம்பெருமான் நம்பன், நம்ம நம்முடைய இறைவன் என்ற வகையிலே நம்பனாக இருக்கின்றான். வேங்கூரில் உறைந்திருக்கின்றான், நாங்கூரில் உறைந்திருக்கின்றான், தேங்கூரில் தேங்கூரை நகரமாக கொண்டு விளங்குகின்றான், நல்லூரிலும் எழுந்தருளி இருக்கின்றான், பழனப்பதியில் எழுந்தருளி இருக்கிறான். இந்த திருப்பழனம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையுடைய ஒரு தலம், அப்பூதி அடிகளினுடைய ஊர். எம்பெருமான் அங்கே ஆஹ் பழம் தன்மையோடு இருந்து அங்கே அருள் செய் அருள் பாலிக்கின்ற தன்மையை சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் நம்ம அப்பர் சுவாமிகளும் ரொம்ப அருமையாக பதிகங்களிலே காட்டியிருக்கிறார்கள். அந்த பழனப்பதியில் உள்ளவனே, மேலானவனே, பரமனே, பரனே என்றெல்லாம் சொல்லி பக்கத்துல இருக்கிற அந்த ஊர்கள்ல எல்லாம் அவன் பலியேற்று நிற்கின்ற தன்மையையும் அவர் ரொம்ப அருமையோடு சொல்றார். அவன் நம்பொருட்டு பலியேற்கின்றான். எதற்காக அவன் பலியேற்று வருகின்றான்? நம்மிடத்து இருக்கின்ற வினையெல்லாம் நீக்கும் பொருட்டு அவன் பலியேற்கின்றான். அதே இங்கே பாங்கூர் பலித்தேர் பரனே, பாங்காக பக்கத்துல இருக்கின்ற ஊர்னு ஒரு பொருள், பாங்காக அவன் பலி வாங்கி பலி ஆஹ் ஏற்றுக்கொண்டு நிற்கின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாத்துக்கிட்டையும் போய் அவன் பலி ஏற்பதில்லை. யார் அந்த தகுதி உடையவர்களோ அவர்களிடத்து தான் அவன் அந்த பலியையும் வாங்கிக் கொள்வான். அதுதான் அது ஒரு அதை பாங்கூர் பலித்தேர்கிறார். அப்படி பாங்கூர் பலித்தேர் பரனே பரமா பழனப்பதியானே தாங்கூர் பிணி நின் அடியார் மேல் அகல அருளாயே என்று ஆஹ் நம்பொருட்டு வேண்டிக் கொண்ட தன்மையையும் இந்த பாடல் இந்த ரெண்டு பாடல்லையும் ஒரே மாதிரியான கருத்தினை நம்ம பார்க்கின்றோம். அடியார்கள் மேல் எந்த நோயும் வராத வண்ணம், வந்திருக்கின்ற நோயும் அகலும் வண்ணம் எம்பெருமான் இந்த பாடலிலே அருள் செய்கின்றார். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு அருள் செய்யும்படியாக கேட்டுக்கொள்கின்றார். இதுதான் இந்த பாடல்களினுடைய ஒரு தனித்தன்மை. இந்த அளவிலே நாம் அடுத்து தொடர்ந்து இந்த ஊர் தொகையிலே ஏழு எட்டாவது பாடல்களை எல்லாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.